போட்டிங்கிறதே சவால் தாங்க. யாரையுமே எளிதாக மதிப்பிடக்கூடாது. எந்த ஒரு எதிராளியும் வந்து ம குறைச்சி மதிப்பிடவே கூடாது. நம்மளை விட அவங்க சக்தி வாய்ந்தவன் நினச்சா தான் நமக்கு வேகம் வரும்.
இல்லை, சமீப காலமாக தமிழகத்தில் அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, லாக்அப் டெத்து எல்லாத்துலேயுமே திமுகவை தொடர்புபடுத்தி பேசுகிறாங்க. இதெல்லாம் வரக்கூடிய தேர்தலில் எதிரொலிக்கும்.
கண்டிப்பாக எதிரொலிக்கும். மக்கள் நம்ப மாட்டாங்க. மீடியாக்களுக்கு இதே வேலை அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனப்பான்மை. உங்களை பற்றி முதல்ல அலசுங்க.
இல்லை, முதல்வருமே காவல்துறையை சரியாக கையாள தெரியாமல் நம்பகத்தன்மை இழக்கிறாரு.
அதான் இந்த மாதிரிலாம் எழுதுறீங்க. சாத்தான்குளத்தில் ப பண்ண மாதிரி, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மாதிரி, ஒரு ஸ்டெர்லைட் ஆலையில் நடந்த மாதிரி, அக்ரிகல்ச்சர் மாணவிகளை நெருப்பில் வச்சு கொளுத்து இது பண்ண மாதிரி, அது மாதிரி பழனிசாமி எவ்வளோ சாமர்த்தியமாக டீல் பண்ணாரெல்லாம் பார்த்தீங்கல்ல. இன்னைக்கு ஒரு சாத்தான்குளத்து கேஸ் நான் வரலையே வெளியே. எவ்வளோ சாமர்த்தியமாக டீல் பண்ணார் பாருங்க. எடுத்த எடுப்புல கூட்டணியில் சேர்பவர்களுக்கு பதவின்னும் போது உனக்கு நம்பிக்கை இல்லை, நீ வரப்படுறது வரத்துக்கு உனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால தான் எல்லாரும் வாங்க பதவி கொடுக்குற, வாங்க ஒன்றா சேர்ந்துக்கலாம்னு கூப்பிடுறேன். அப்போவே தெரியல, தன்னம்பிக்கை இல்லை. இப்போ இதை இந்த கமெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு புரிஞ்சுது. இப்போ வந்து தனித்த ஆட்சி எப்போ சொல்கிறாரு, எனக்கு நானே ஜெய் ஜெயிப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குமா, நான் ஓடுவேங்க. முடியாதுன்னும் போது தான் எனக்கு காலைல சக்கரம் கட்டணும், நாலு பேர் பிடிச்சிக்கிட்டு போகணும், வீல் சேரில் கூட்டிகிட்டு போகணும். நான் எடுத்தெடுப்புல வீல் சேரில் வர்றாரு. அவர் எங்கே போட்டியில் கலந்துக்கிறது? கூட்டணிங்கிற வீல் சேரில் உட்கார்றாரு. அப்புறம் அவர் எங்கே ஜெயிக்கிறது?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு திமுக தயார், எப்போதோ தயாராகிவிட்டதுன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. ஓரணியில் தமிழ்நாடுன்னு வீதிதோறும் வீடுகள் தோறும் போய் பாஜக செய்யக்கூடிய அநீதிகளை எதிர்த்து பேசுகிறாரு, பிரச்சாரத்தில் ஈடுபடுறாரு, கட்சியில் உறுப்பினர்களை சேர்க்கிறாங்க. ஆனால் இன்னொரு புறத்தில் இந்த மும்முனை போட்டி திமுகவுக்கு ஒரு சவாலாக இருக்கும்னு ஒரு கருத்து இருக்குல்ல.
போட்டிங்கிறதே சவால் தாங்க. யாரையுமே எளிதாக மதிப்பிடக்கூடாது. எந்த ஒரு எதிராளியும் வந்து ம குறைச்சி மதிப்பிடவே கூடாது. நம்மளை விட அவங்க சக்தி வாய்ந்தவன் நினச்சா தான் நமக்கு வேகம் வரும்.
இல்லை, சமீப காலமாக தமிழகத்தில் அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, லாக்அப் டெத்து, பல்வேறு வன்முறைகள் எல்லாத்துலேயுமே திமுகவை தொடர்புபடுத்தி பேசுகிறாங்க. இதெல்லாம் வரக்கூடிய தேர்தலில் எதிரொலிக்கும்.
கண்டிப்பாக எதிரொலிக்கும். மக்கள் நம்ப மாட்டாங்க. மீடியாக்களுக்கு இதே வேலை அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனப்பான்மை. உங்களை பற்றி முதல்ல அலசுங்க. நம்மளை பற்றியெல்லாம் என்ன மக்கள் நினைக்கிறாங்கன்னு பாருங்க. நம்பகத்தன்மையை நம்ம இழந்துக்கிட்டு வர்றோம்.
இல்லை, முதல்வருமே காவல்துறையை சரியாக கையாள தெரியாமல் நம்பகத்தன்மை இழக்கிறாரு
அதான் இந்த மாதிரிலாம் எழுதுறீங்க. மக்களுக்கு தெரியும் அவர் எப்படி கே அதான் அதான் இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் தகவல் சொல்லி தான் நீங்கள் வந்து கிளப்பி விட பார்க்குறீங்க.
சொல்கிறாங்க, எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க, எட எடப்பாடியே சொல்கிறாங்க.
அது மக்களை உங்ககிட்ட இல்லை. ஒரு சேட்டலைட் டிவியில் போன வாரம் போனேன், இதே கேள்விகள் தான் வச்சாங்க. அந்த தவெக வந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. மக்களுடைய கருத்துன்னு கருத்து கணிப்பு கேட்குறாங்க. சிலரது ஆசை, தவெக கூட்டணி அமைச்சால் ஆட்சிக்கு வந்து விடும் அப்படி வந்து விடுமா அப்படிங்கிறது வந்து கேள்வி. அதுக்கு மக்களுடைய ஒரு ஒரு இது வந்து சிலரது ஆசை அப்படின்னு அஞ்சு பர்சன்ட், எண்பத்தேழு பர்சன்ட் பகல் கனவு கூட வர சரியாக வராது அப்படின்னு. எண்பத்தேழும் அஞ்சும் சேர்த்து தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் மக்கள் தவெகவுக்கு எதிர்காலமே கிடையாதுன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. என் பக்கத்தில் த ஒருத்தர் உட்காந்துருந்தார். அவர் யார், அவர் கருத்தை மாற்றி சொன்னோம்னா அடிக்கிறதுக்கெல்லாம் வருவார். என்னையெல்லாம் அடிக்கிறதுக்கு வந்திருக்காரு. அந்த மாதிரி ஆள். அவர் என் பக்கத்தில் உட்காந்த எனக்கு நடிக்க போயிட்டேன், மக்கள் கருத்தை கேட்டு என்ன அடிக்க வந்துட்டார், என்ன பண்ணுறது? என்னமோ அன்னைக்கு நாங்கள்லாம் தப்பிச்சு வந்துட்டோம். இது எதுக்காக சொல்கிறேன்னா, கருத்து கணிப்பு கேட்குறாங்க தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட், ஒரு அறுபது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் தவெகவுக்கு எதிர்காலமே கிடையாதுங்கிறாங்க. மக்கள் தெளிவாக இருக்காங்க. liberty டிவி தெளிவாகிறதுக்கு டைம் எடுக்கும். அது எலெக்ஷன் முடிஞ்ச எலெக்ஷன் முடிஞ்சோடனே நீங்கள் தெளிவாயிடுவீங்க.
தமிழ்நாட்டில் மக்கள் தமிழ்நாட்டில் மக்கள் ஒரு பாதுகாப்பற்ற சூழலை தான் உணர்றாங்கன்னு ஓபிஎஸ் இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம், அது பாதுகாப்பு போகிற இடத்துலலாம் கற்பழிப்பும், போகிற இடத்துலலாம் கொலையும், பிக் பேக்கெட் அடிக்கிறது. இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கோம், எங்கள் வீட்டில் திருடு போயிடுச்சே, இப்போ திருடிக்கிட்டு இருக்காங்க உள்ள, பாதுகாப்பே இல்லை. நீங்கள் தான் சொல்கிறீங்களே பாதுகாப்பே இல்லை அப்படின்னு. தெருவில் ஒரு பொம்பளை நடமாட முடியலைங்க. அப்படி போனால் ஆம்பளை ஒருத்தன் கற்பழிச்சிடறான். அதானே சொல்ல வர்றீங்க?
எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
இல்லை கேட்குறேன். பெஸ்ட் பேக்கரின்னு ஒரு ஒரு வழக்கு நடந்தது, ஞாபகம் இருக்கா? குஜராத்தில் நெருப்பு வச்சு கொளுத்துனாங்க. அத்தனை பேரும் இப்போ முஸ்லீம்கள் அத்தனை பேரும் வெந்து சேர்த்து போயிட்டாங்க. கண்ணால் பா ஒரு பொண்ணு மாத்திரம் தப்பிச்சது. அது கோர்ட்டில் போய் போலீஸில் புகார் கொடுத்துச்சு. புகார் எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாச்சு. அது மேஜிஸ்ட்ரேட்டுக்கு தெரிஞ்சு கேஸ் எடுக்கணும், இப்போ தொலைச்சி போடுன்னு சொன்னப்புறம் தான் கேஸ் எடுத்தாங்க. கோர்ட்டுக்கு வந்து அந்த பொண்ணு நான் பார்க்கவே இல்லைன்னுடுச்சு. ஜட்ஜுக்கு ஒரே ஆச்சரியம், என்னான்னு மிரட்டி விட்டாங்க. அந்த பெஸ்ட் பேக்கரி கேஸை இது பண்ணி அந்த பொண்ணு எங்கே போச்சு என்னாச்சுன்னு தெரியல. ஒரு அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு பெண் கர்ப்பமாக இருந்த ஒரு முஸ்லீம் பெண்ணை கொலை பண்ணி அந்த குழந்தைய கசக்கி புழிஞ்சு சாவடித்தவளுக்கு அவங்க கட்சியில் பதவி கொடுத்துருக்காங்க. இவ்வளவுக்கு அப்புறமா அந்த ஊரில் அவங்க ஜெயிச்சாங்க. எப்படி ஜெயிச்சாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். வாஜ்பாய் இப்போ சொன்னார், வெற்றி தோல்வியை வச்சு ஒரு கட்சியை நினைக்காத, மக்கள் விரோத சக்தியாக நம்ம மாறிக்கிட்டு இருக்கிறோம், இந்த ஆளை விடாதேன்னார். யாருன்னு நான் சொல்ல விரும்பலை, நீங்களாம் அவருக்கு பயந்து தான் உட்காந்துருக்கீங்க. அப்படிப்பட்ட ஆளுகிட்ட தான் இந்த நாடு இருக்குது. அந்த குஜராத்தில் நடந்ததை விட இங்கே நடந்து போச்சு நீங்கள் சொல்கிறீங்கன்னாக்கா கேட்டுக்க வேண்டியது.
இப்போ இந்த லாக்அப் டெத்து அஜித்குமார் அந்த டெத்தில் கூட நிக்கிதா அவங்க வந்து அண்ணாமலை கூட எடுத்த ஃபோட்டோவை வச்சு ஒரு பொய்யான பிம்பத்தை பாஜக செய்யப்பட்ட சதிதான் இதுன்னு சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை திமுக பரப்புறாங்க.
பொய்யின்ட்டீங்களா? அப்புறம் ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்க? அதாவது liberty டிவி பொய்யின்னு அடிச்சேன். ஆக liberty டிவி சொல்லிடுச்சு பொய்யின்னு அடிச்சு. மக்களே நம்புங்கள், liberty சொல்றது அது பொய்யின்னு நம்புங்க.
அப்பாவி அண்ணாமலை மேலே பழிய போட்டு
அப்பாவி, பரிதாபத்துக்குரிய அப்பாவி. ஐயோ, அவர் இன்னொன்று சொன்னார், செல்போனில் அந்த ஞானசேகரன் பேசியது ஒன்பது அஞ்சுக்கு மா சுப்பிரமணியத்திடம் பேசினார், ஒன்பது பத்துக்கு பேசினார், வைத்து இருக்கிறேன்னாரு.
கேட்டோம். அப்போ ஞானசேகரனோட நீ தொடர்புல இருக்கிற, அவர் பேசுறது ஒன்பது அஞ்சுக்கு பேசுறதுங்கிறதா உனக்கு எப்படி தெரிஞ்சுதுன்னு கேட்டோம். இவ்வளவு இதை எவிடன்ஸை வச்சுக்கிட்டு நீ ஏன் கோர்ட்டில் போய் சொல்லலை? liberty க்கு அது புரியும்னு நினைக்கிறேன். குற்றத்துக்கு ப குற்ற குற்றவாளி யார், அதுக்கான ஆதாரங்கள் கையில் வச்சு அதை அதை மறைச்சா அதுவும் குற்றம். ஒரு ஐபிஎஸ் நீங்கள்லாம் சொல்றீங்க அந்த ஆளை. இதை கேட்டதுக்கு அப்புறம் அந்த ஆள் காணாம போயிட்டான். அந்த அந்த சார் யாருன்னு பழனிசாமி கேட்டார், அந்த சார் அவர் தான் சொன்னோம். வார் ரூம் வச்சிருந்தார். அவங்க கட்சிக்காரர் கேடி ராகவன் ஜாலியாக இருந்ததை வந்து ப்ளூ ஃபில்மாக எடுத்து விட்டார். அது பொய் பிரச்சாரம் இல்லை, அதெல்லாம் இந்த பிரச்சாரம். அது அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் செஞ்சால் நியாயம் நேர்மை, liberty க்கு அது நியாயம் நேர்மை. திமுக செஞ்சால் ஆக உங்க உங்க இது என்னன்னு தெரியுது, யாருக்காக பாடுபடுறீங்கன்னு தெரியுது.
இல்லை, இதெல்லாம் காவல்துறையிலேருந்து லீக் ஆகுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்வது போல காவல்துறை சரியாக ஸ்டாலினுக்கு கையாள தெரியலன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், சாத்தான்குளத்தில் ப பண்ண மாதிரி, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மாதிரி, ஒரு ஸ்டெர்லைட் ஆலையில் நடந்த மாதிரி, அக்ரிகல்ச்சர் மாணவிகளை நெருப்பில் வச்சு கொளுத்து இது பண்ணும் மாதிரி, அது மாதிரி பழனிசாமி எவ்வளோ சாமர்த்தியமாக டீல் பண்ணாரெல்லாம் பார்த்தீங்கல்ல. இன்னைக்கு ஒரு சாத்தான்குளத்து கேஸ் நான் வரலையே வெளியே, எவ்வளோ சாமர்த்தியமாக டீல் பண்ணார் பாருங்க. சிபிஐ கிட்ட கொடுத்தாச்சுங்க, அவர் டெக்னிக்கை பயன்படுத்திட்டாங்க. இப்போ அவங்க சிபிஐ கிட்ட முடிஞ்சு போச்சு. இன்னும் அடுத்த ஜென்மமாக இன்னும் ஏழு எட்டு ஜென்மமாக தெரியாது, முடிஞ்சு போச்சு, கேஸ் ஓவர். அந்த அஜித்குமாரா அவர் கேஸ் ஓவர், இனிமேல் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. சிபிஐ கிட்ட போனதுக்கப்புறம் அது அவ்வளோதான், the end.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ விஜய் தனித்து நிற்கிறதுனால எங்களுக்கு எந்த வித சவாலும் இல்லைன்னு கனிமொழி சொல்கிறாங்க. அவ்வளவு எளிதாக கடந்து போக முடியுமா? அதை
நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறதுல liberty டிவின்னு பயந்து நடுங்குதுன்னு தெரியுது. ஒருவேளை கடந்து போயிட்டா என்ன பண்ணுறதா இருக்கீங்க? உங்கள் கப்பை இதை மூடிட்டு போகிறீங்களா? அவங்க தைரியமாக சொல்கிறாங்க, அவங்க தைரியமாக சொல்கிறாங்க, அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அவங்க தைரியமாக சொல்கிறாங்க.
பதட்டத்தில் சொல்கிறாங்க, பதட்டத்தில் சொல்கிறாங்க.
வா பா அது உங்களுக்கு அது பதட்டமாக தெரியுது. பதறி போயிருக்கிறது நீங்கள், பதட்டத்தில் இருக்கிறது நீங்கள், ஏன்னு தெரியல. ஏதோ உங்களுக்கு அவங்களுக்கு மத்தியில் தகராறு இருக்குது போட்டிருக்காங்க. ஒரு வேளை தெரியும் அவங்க ஆட்சி கண்டினியூ வச்சா நம்ம கதி என்ன ஆகுன்ற பதட்டத்தில் தான் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுங்க, இதுவரையிலும் வந்து கூட்டணியில் சேர்ந்தாலும் அவங்களுக்கு ஆமாம் அமைச்சரவையில் ப பங்கு உண்டு அப்படின்லாம் விஜய் பேசினார். நாம் ரெண்டு பேரும் நாங்களாம் ரெண்டு கமெண்ட் விட்டோம். தன்னந்தனியாக நின்று ஜெயிக்கிறதுக்கு தைரியம் இல்லைங்கிறதுனால தான் கூட்டணியில் வர்றவனுக்கு பதவி கொடுக்குறேங்கிற. எந்த கட்சிக்காரனும் சொல்ல மாட்டாங்க. ஒரே ஒரு உறுப்பினரை வச்சுக்கிட்டு இருக்கவங்க கூட என்னுடைய ஆட்சிக்கு வந்தால் நான் தான் ஆட்சி அமைப்பேன், கூட்டணி கொடுக்க மாட்டேன்னு தான் எல்லாரும் சொல்லுவான். எடுத்தெடுப்பில் கூட்டணியில் சேர்ப்பவர்களுக்கு பதவின்னும் போது உனக்கு நம்பிக்கை இல்லை, நீ வரப்படுறது வரத்துக்கு உனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால தான் எல்லாரும் வாங்க பதவி கொடுக்குற வாங்க ஒன்றா சேர்ந்துக்கலாம்னு கூப்பிடுறேன். அப்போவே தெரியல, தன்னம்பிக்கை இல்லை. இப்போ இதை இந்த கமெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரிஞ்சுது. இப்போ வந்து தனித்த ஆட்சி அமைப்போம் எப்போ சொல்கிறாரு? இதுவரையிலும் கூட்டணியில் சேர்ப்பவர்களுக்கு இப்போ ஆட்சியில் பங்கு உண்டுன்னு சொன்னார் அதே விஜய்.
liberty க்கு ஒரு வேளை ஞாபகம் இருக்குதோ இல்லை தெரியல,
இல்ல, கூட்டணி ஆட்சிங்கிறது ஒரு முன்னெடுப்பு தானே. இப்ப பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் பல்வேறு மாநிலங்கள்ல கூட்டணி ஆட்சி தான் நடைபெறுது.
சொல்லுங்க. சரி, ரைட்.
மும்பை ஆகட்டும்,
ஆக நீங்கள் ஆதரிக்கிறீங்க, liberty ஆதரிக்குது. அதை அதை அவர் விஜய்கிட்ட சொல்லுங்க, நாங்கள் ஆதரிக்கிறோங்க, நீங்களே போங்க.
இல்ல எல்லோரும் சேர்ந்து ஆட்சி அமைப்போம்ங்கிறாரு விஜய்.
நான் சொல்கிறேன், அவர் அவருக்கு நம்பிக்கை இல்லை, தைரியம் இல்லை.
அது முன்மாதிரி இருக்குல்ல, மகாராஷ்டிரால கூட்டணி ஆட்சி தான், எல்லாரும் அமைச்சரா இருக்கிறாங்க.
அது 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 முன்மாதிரின்னு நீங்கள் சொல்லி ஏற்றி கொடுங்க. யார் வேணாங்கிற, எனக்கு நானே ஜெய் ஜெயிப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குமோ நான் ஓடுவேங்க. முடியாதுன்னும் போது தான் எனக்கு காலைல சக்கரம் கட்டணும், நாலு பேர் பிடிச்சிக்கிட்டு போகணும், வீல் சேரில் கூட்டிகிட்டு போகணும். நான் எடுத்தெடுப்பில் வீல் சேரில் வர்றேங்கிறார், எங்கே போட்டியில் கலந்துக்கிறது? கூட்டணிங்கிற வீல் சேரில் உட்கார்றாரு, அப்புறம் அவர் எங்கே ஜெயிக்கணும்? அது பரவாயில்ல, அது ஒரு முன்னெடுப்பு தானே. வீல் சேரில் போய் ஜெயிக்க முடியுமான்னு சொல்லி ஏற்றி விடு, யார் வேணாங்கிற. இப்படி இப்போ உங்களை மாதிரி ஆளுங்க தான் கரெக்டான ஆளுங்க அவருக்கு. ஓகே, உங்களை கேட்டுக்கிட்டு போனாலே போதும், போகும் இடம் வெகு தூரம் இல்லைன்னு போய் கேட்க வேண்டியதுதான்.
இல்ல அதே கூட்டணி ஆட்சியை தானே அதே கூட்டணி ஆட்சியை தானே விசிகா விரும்புது, எல்லாரும் விரும்புறாங்க, வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறாங்கல்ல.
அது மற்ற க மற்ற கட்சி யார் ப பழனிசாமி கூட கூட்டணி முடியாதுன்ட்டாரு,
திமுக அதிமுக தவிர மற்ற கட்சிகள் வந்து விரும்புறாங்களே.
ஏமா எல்லாம் முடியாதுன்ட்டாங்க. போய் போங்க, அப்படிதான் மக்கள் நல்ல கூட்டணி வச்சுங்க. நீங்கள்லாம் சேர்ந்து தானே வச்சிங்க. அதே அப்போ இதே தானே சொன்னீங்க, ஒரு முன்னெடுப்பு, எல்லாம் சேர்ந்து விட்டார்கள், அழிந்தார்கள். ஏன்னா நாற்பத்தி ஒன்பதாம் வருஷம் திமுக தொடங்கினதுலேருந்து உங்க மாதிரி கூட்டம் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு, திமுக அழிஞ்சது திமுக அழிஞ்சதுன்னு சொல்லிட்டு சொன்னவெல்லாம் அழிஞ்சு போனது தான் மிச்சம்.
இப்ப தேர்தல் பயத்தினாலதான் பாமக எங்க ஒன்றிணைந்து இருந்தா பாஜகவுக்கு அதிமுக சாதகமாயிருமோன்னு பயந்துதான் ராமதாஸை குழப்பி பாமகவை உடைக்கிறது திமுகன்னு அன்புமணி குற்றம் சாட்டுறாரு.
அப்போ ஒரு இது தெரியுதா, எந்த கட்சியாக இருந்தாலும் திமுகவில் உடைக்க முடியுது, அவ்வளோ சாமர்த்தியம் அவங்களுக்கு இருக்கு. புரியுதா? அவ்வளோதான். அந்த சாமர்த்தியம் இருக்கும்போது பாஜகவும் சேர்ந்து உடையும். வானதி சீனிவாசனையும் நயினார் நாகேந்திரனையும் கட்சி விட்டு நீங்க வெளியே கொண்டு வந்துட்டாங்கன்னா பாஜக உடைஞ்சிடுது. இருக்கிறதே நாலு பேர், உடையிறதுக்கு அதில் ஒன்றும் இல்லை. இருக்கிறது நாலு பேரில் ரெண்டு பேர்த்து வெளியே கொண்டு வந்தால் பாஜக, அதையும் திமுக செய்யும். பொறுத்திருந்து பாருங்கள், liberty அதையும் கேட்க வேண்டி வரும். திமுக தான் உடைச்சது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு சாமர்த்தியம் இருக்குது. அவங்க சொன்னால் அவங்க கேட்பாங்க, உடைஞ்சிருவாங்க. ஆக திமுகவின் பிடியில் தான் அத்தனை கட்சியும் இருக்குதுன்னு நீங்களே சொல்றீங்க. புரியுதா?
இல்ல ஒரு கட்சியை உடைப்பது எப்படி சரி?
கட்சியை உடைப்பது தப்பு. என்ன பண்றீங்க? பார்த்தா பாவமா இருக்குது, வருத்தப்படு, உங்களுக்கு சோகம் வந்துருச்சு, என்ன சார் என் கட்சியெல்லாம் உடச்சு விட்டீங்களா, நாங்கள் என்ன சார் பண்ணுறதுன்னு அழுவுறீங்க. நாங்கள் என்ன பண்ணுறது? உட உடச்சு கட்டுறாங்க, நீங்களே சொல்றீங்க அவங்க தான் சார் உடைச்சாங்க, அவங்க தான் சார் உடைச்சாங்க.
இல்ல அன்புமணி சொல்றாரு, அன்புமணி சொல்றாரு.
அது அதை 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 விளம்பரப்படுத்துறது நீங்கள் தானே, உங்கள் டிவி தானே விளம்பரப்படுத்து. அதனால அது அந்த அந்த அளவுக்கு அவங்க சாமர்த்தியமாக இருக்காங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்பா மகனையே பிரிச்சுட்டு போகிறாங்கன்னாக்கா அவ்வளோ திறமை இருக்குது. ஜெயலலிதா அந்த காலத்தில் பண்ணாங்க. தாமரக்கண்ணின்னு ஒருத்தர் இருந்தார் எம்எல்ஏ, அவருடைய மகன் இன்பத்தமிழன். தாமரக்கண்ணியை வந்து கட்சி விட்டு நீக்கினாங்க. அவங்க அப்பா இறக்குறாரு, மகனை இயமக்கிரியை செய்யறதுக்கு அனுப்பல. அந்த போனா வம்பு, அப்பா மகனையே பிரிக்கிற அளவுக்கு அந்த மாதிரி இருந்தது.
மூக்காமுத்து வந்து கலைஞருக்கு எகென்ஸ்டாக திருப்பி விட்டுச்சு, கட்சியில் சேர்த்துச்சு, சேர்த்தனாங்க, எல்லாம் பண்ணாங்க. என்ன ஆனாங்க? கலைஞர் என்ன ஆயிட்டார் அதில்? மூக்காமுத்து என்ன தான் வாழ்ந்துட்டாரு நம்ம கூட சேர்ந்து போய். அதெல்லாம் பேசி பெரிய அரசியல் இதெல்லாம் நடக்குங்க. நான் தான் உங்களை கெடுக்கிறேன்னு தெரியுமில்ல, உங்கள் புத்தி எங்கே போச்சு? அவ்வளோதான் கேள்வி. அன்புமணிக்கு எங்கே போச்சு புத்தி? ராமதாஸுக்கு எங்கே போச்சு புத்தி? நம்மளை பிரிக்கிறாங்க திமுகன்னு கூட தெரியாமல் ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதிலிருந்து தெரியல அவங்க என்ன சா என்ன என்ன சாமர்த்தியம் இருக்குது அவங்க. இதை புரிஞ்சுக்கிறது கூட த தகுதி இல்லாமல் liberty டிவி சொல்லி கூட அவங்களுக்கு புரியலன்னா அப்புறம் என்ன தான் பண்ணுறது?
இப்போ அமெரிக்காவில் வந்து இப்போ இந்தியாவுக்கு ரஷ்யாவுடைய வர்த்தகம் வச்சுக்கிட்டா ஐநூறு சதவீதம் வரின்னு அமெரிக்கா சொன்னாங்க. அது ஏற்கனவே மோடி எப்போவுமே மௌனமாக இருப்பாருன்னு சொன்னாங்க. இப்போ இந்த முறை அமெரிக்காவுடைய பொருட்களுக்கும் நாங்கள் வரி விதிப்போம்னு ஒரு தடாலடி பதிலடி கொடுத்துருக்குறாங்களே, அது எப்படி பார்க்குறீங்க?
அது ஏதோ தெரில. அது அமெரிக்காக்கிட்ட என்ன வர்த்தகம் இருக்குது? என்னுடைய அனுபவத்தில் அமெரிக்காவில் வந்து உற்பத்திங்கிறதே கிடையாது. அவங்ககிட்ட இருந்தது மிகப்பெரிய தொழிற்சாலைகளை வந்து கார் செய்கிற தொழிற்சாலைகள் தாங்க. ஃபோர்டு, செவர்லே, ஜி ஜென்ரல் மோட்டார்ஸ், இந்த இந்த கம்பெனிகள் தான் அவங்ககிட்ட இருந்தது. அவங்க எல்லாமே இடத்த காலி பண்ணிட்டு இங்கே சென்னையில் வந்து உட்காந்துட்டான். என்ன தொழில் இருக்குது, என்ன வியா வியா இது இருக்குது, அவங்க வருமானத்துக்கான இது என்ன இருக்குது?
இல்லை, நீங்கள் ரஷ்யாவோட வர்த்தகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு சதவீதம் வரி.
இல்லை. அது அதனால் இறக்குமதி நம்புற நாடாக மாறிடுச்சு அமெரிக்கா. ஒரு காலத்தில் பிக்கஸ்ட் கன்சியூமர், இறக்குமதியை நம்பி இருக்கிற நாடுகள்னு எடுத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு நாடு தான். ஒன்று சைனா, இன்னொன்று இந்தியா. மக்கள் தொகை அவ்வளோ பெருசு. ஒரு பொருளை செஞ்சு நீங்கள் இந்தியாவில் பாப்புலர் ஆக்கிட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு கோடி பேர் வாங்குவோம். வேற எந்த நாட்டுக்குமே அது கிடையாது. மற்ற நாடுகளில் ஒரு கோடி பேர் ஜன ஜனத்தொகையே கிடையாது. இந்த ரெண்டு நாட்டில் தான் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஒரு பிக்கஸ்ட் கன்சியூமர்ஸ், வாடிக்கையாளர்கள் மிக அதிகமாக இருக்கிற நாடு. அதனால தான் இந்தியாவையும் அமெரிக்கா சைனாவையும் பேஸ் பண்ணி தான் நம்ம ஐரோப்பாவுடைய வர்த்தக முறை நடந்தது. ஒரு சீசனில் உலக அழகி போட்டியில் இந்தியாவை சேர்ந்தவங்களாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க, ஞாபகம் இருக்குதா? ஏன்னா அந்த பவுடரு, சோப்பு இதெல்லாம் வந்து இந்தியா இந்திய பெண்களுக்கு வெற்றி பெற்றாக்கா இந்த பவுடரெல்லாம் விற்கலான்னு அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்க. எதுக்கு எடுத்தாலும் கண்டினியூஸாக உலக அழகி Miss Universe Sushmita Sen, Miss World Aishwarya Rai, வரிசை. அப்புறம் எவ்வளோ பேர் கேள்விப்படாத பொண்ணுங்கள்லாம் வந்து நின்னாளுங்க. வரிசையாக இந்தியாவிலேயே வந்துக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னா இந்த காசு பண்ணுற அந்த அந்த பவுட்ரு, சோப்பு, சீப்பு இதெல்லாம் அந்த கா அழகு சாதன பொருட்கள்லாம் விற்கிறதுக்கு இந்தியாவை மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு இந்த வேலையை பண்ணாங்க. அது மாதிரி தான் இந்தியாவும் ச இன்றைக்கி சைனா தன்னிறைவு பெற்ற நாடாயிடுச்சு. இன்றைக்கி சைனா வந்து is not a consumer. China வந்து ஒரு செல்லர், வர்த்தகம் பண்ணுறாங்க. இன்றைக்கி அமெரிக்காவுடைய எக்கானமி சைனாவை பேஸ் பண்ணி இருக்குது. மேற்கு கடற்கரை, சான் பிரான்சிஸ்கோ, கலிஃபோர்னியா, அந்த சாண்டி அந்த பக்கம் எல்லாமே சைனா கிட்ட போயிடுச்சு.
தடுமாறுறாங்க. அதனால தான் ட்ரம்ப் வந்து எல்லாத்தையும் வெளிநாட்டுக்காரங்களாம் வெளியே போகணும்னு துரத்துறதுக்கு காரணம் அவங்களுடைய எக்கானமி அவ்வளோ பெருசாக கொலாப்ஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி இந்த ஐநூறு கோடி ஐநூறு ஐநூறு பர்சன்ட் வட்டியெல்லாம் போட்டாங்கன்னா இன்னும் பெ பெருசாக அடிப்படும். ஆனால் எதுக்கு வரி போடுவீங்க? என்ன பொருள் இருக்குது அமெரிக்காவில் இறக்குமதி பண்ணுறதுக்கு? அமெரிக்கா என்னத்தை உற்பத்தி பண்ணுது, எதை நீங்கள் இறக்குமதி பண்ண போகிறீங்க? இதெல்லாம் தான் கேள்வி. American economy is collapsing. இந்த தடவை வந்து ஈரானை அடிச்சு அடி, இஸ்ரேல் அடிச்சு அடி, சாதாரண அடி இல்லை.
இப்போ தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுதில்ல அமெரிக்காவில்.
ஆமாம், இப்போ மோடிக்கு புரிஞ்சு போச்சு, என்ன இந்த ஆளுக்கு பின்னாடி சுற்றணும்னு நாமளும் சேர்ந்து உள்ளே போய்டுவோம் தெரிஞ்சு போச்சு. அதான் சைலண்டாக நின்றுட்டு இருக்காரு. ரெண்டாவது நிறைய இடத்துல காலை வாரி விட்டார். இவர் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் தீவிரவாத தாக்குதல் எல்லாம் பண்ணார். ட்ரம்ப் என்னத்தை பெருசாக ஹெல்ப் பண்ணிட்டார் மோடிக்கு? ஐயோ, இவ்வளவு சொன்னதுக்கப்புறம் ஜி செவன் மாநாட்டில் இவர் வந்து கோ கூப்பிடவும் இல்லை, ஃபோட்டோ கூட நிற்க வைக்கல, ஆச்சிங்க விட்டு அனுப்பிச்சு விட்டாங்க. கூப்பிடலையே, இவராக ஆளை பிடிச்சி எப்படியோ பிடிச்சி உள்ளே போ போய் சேர்ந்தார். அப்புறம் இன்னொரு மீ மீட்டிங் ஒன்று நடந்தது, அதை ராஜ்நாத் சிங் வந்து கையெழுத்து போட போலாட்டி போன்ட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து கேவலப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நீங்கள் ட்ரம்ப்பை நம்பிக்கிட்டு போனது அது இப்போ அவருக்கு புரிஞ்சு போச்சு. இவர் கை விட்டார் நம்மள, அதான் பார்த்தாரு, நீ அடித்தா நான் திருப்பி அடிக்கிறேன்னு சொல்லி எதிர்த்தாக்குறது. அடுத்தது தான் சர்வே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் வந்திருக்காருன்னு தெரியும். பார்க்கலாம். ஆனால் இது ஒரு நல்ல மூவ்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.